மிளகு பின் கதை. ஒற்றை பிரவாகமாக பிரபஞ்சங்களை தழுவி அமிழ்த்தி காலம் முன்னால் சென்று கொண்டிருந்தது. கெருசோப்பா வரலாற்றின் அடிக்குறிப்புகளில் மட்டும் உயிர்த்திருக்க மிளகு ராணி சென்னபைரதேவி என்ற சிறப்பான ஆளுமையை கிட்டத்தட்ட மறந்தே போனார்கள். கெருசோப்பாவை வலுக்கட்டாயமாக பிரித்தெடுத்த கெலடி நாயக்கர் வம்சம் நூற்றி ஐம்பது வருடம் கழித்து அந்த உரிமையை ஹைதர் அலிக்கு விட்டு கொடுக்க, ஹைதர் அலிக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த அவன் மகன் திப்பு சுல்தானை தோற்கடித்து கெருசோப்பாவை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கவர்ந்தெடுத்து கொண்டது. இழிந்த புராதன கோவிலாகவும் கூரையில்லாத கோவில் சந்நிதியாகவும் தரையில் கிடக்கும் கல்வெட்டு பதித்த கல் தூண்களாகவும் மட்டும் உயிர்த்து நானூறு வருடத்தில் ஒரு நகரமே சிதைந்து பொடி பிடித்து போய்விட்டது. நாகர் பஸ்திகேரி என்ற பக்கத்து கிராமத்தின் பெயரை வைத்து கெருசோப்பாவை அடையாளம் காண்பது இன்றைய வழக்கம். முயல் வழிகாட்ட வற்றிப்போய் எலும்பும் தோலுமாக ஆடிவரும் கோவில் யானையை பார்ப்பது போல் துக்ககரமானது அது. அதுவும் அந்த நகரை நேசிக்கும் வரலாற்று அன்பருக்கு. ஆச்சரியம் ஒன்று உண்டு. சதுர்முக பசதி எந்த அழிவுமின்றி நானூறு வருட பழமையோடு இன்னும் கம்பீரமாக நிற்கிறது. கெருசோப்பா என்றால் சதுர்முக பசதிதான். சென்னபைரதேவி பார்த்து பார்த்து கட்டிய மிர்ஜான் கோட்டையும் காலத்தின் கரங்களிலிருந்து தப்பி அன்று கண்ட மேனிக்கு அழிவில்லாமல் நிற்கிறது. மழைக்காலங்களில் பச்சை பசேல் என்று பசும் பாசி அடர்ந்து அப்பிய கோட்டை சுவர்களும் பச்சை பாசி கம்பளம் விரித்த நிலப்பரப்புமாக மிர்ஜான் கோட்டை ஆழ அரவமிட்ட சூழலில் நிலைத்து நிற்கிறது. மிளகு மதிப்பு குறைந்து சுத்தமில்லாத உணவு விடுதிகளில் உப்போடு கூட சிறு போத்தல்களில் நரநருத்த கருப்பு பொடியாக நிறைத்து வைக்கப்பட்டு சூப் கொண்டு வைக்கும்போது சற்றே தூவி கலக்கி கலந்து கொள்ளும் மிகச் சாதாரணமான உணவுப் பொருளாகி விட்டது. வெங்காயம் உணவுலகை ஏகபோகமாக ஆள்கிறது. இடமும் பொருளும் இப்படி கால வெள்ளத்தில் அடித்து போகப்பட மிளகு பாத்திரங்கள் என்ன ஆனார்கள்? பிஷாரடியை கேட்டேன். பரமன் அல்லது பரமன் பிரதிகாலத்தில் நானூறு வருடம் பின்னால் சாடி சதுர்முக பசதி வழியாக திரும்பி போன பிறகு அவர் நம் காலக்கோட்டுக்கு வருவதே இல்லையாம். அந்த பரமன் அவதாரம் தன்னை விட நானூறு வருடம் மூத்த சிறுவன் மஞ்சுநாத்தை வளர்க்க காலம் கணிசமாக செலவிட்டாராம். காலத்தில் கணிசமும் குறைவும் ஏது என்று சிரிக்கிறார் பிஷாரடி. மன்னிக்கணும், அவதாரம் என்று ஆளுமையின் ஆளுமையின் பிரதிபற்றிய சுட்டுக்கு மற்ற சிலர் சூட்டிய பெயரை தவறாக பயன்படுத்திவிட்டேன் என்றார் பிஷாரடி. அவதாரம் எடுக்கக்கூடிய மகாபிரபை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மட்டும்தான் என்று சொல்லி கை கோப்பி வணங்கினார் அவர்.
சிதிலமடைந்த கெருசோப்பாவில் முழு நிலவுக்கு இரண்டு இரவு முந்திய பொழுது பரமன் மஞ்சுநாத்தின் கையை பற்றி கொண்டு சாகர சயன விபோ என பாகேஸ்வரி ராகத்தில் பாடியபடி நடப்பதை அடுத்த கிராமவாசிகள் பார்த்திருக்கிறார்களாம். அந்த பரமனுக்கு கால் இரண்டும் முழுமையாக ஆரோக்கியமானவையாக இருக்கின்றனவாம். திலீப்பே திலீப்பே என்று நிலா இரவில் சதுர்முக பசதி அருகில் நின்று சத்தம் போட்டு அழைக்கிறார் பரமன் என்றும் செய்திகள் உலவுகின்றன. இதெல்லாம் நியோலோர் என்ற பிஷாரடி தள்ளி களைத்தாலும் இதெல்லாம் நியோலோர் என்று பிஷாரடி தள்ளி களைந்தாலும் பாகேஸ்வரி ராகத்தில் பரமன் தனக்காக ஒரு முறை அற்புதமாக பாடினார் என்று மறக்காமல் சொன்னார் பிஷாரடி. மஞ்சுநாத் இளைஞரானதும் சமண முனியாக திகம்பரராக ஆன்மா கனிந்து துறவு பூண்டு விட்டாராம். நான் துறந்ததிலேயே அதிக துக்கத்தை கொடுத்த இழப்பு என் தந்தை பரமன் அப்பாவை விட்டு நீங்கியதுதான் என்று ஆன்மீக சொற்பொழிவுகளில் இன்றும் சொல்கிறாராம். ஆமாம், இன்னும் மஞ்சுநாத முனி உயிர்த்திருக்கிறாராம். மஞ்சுநாத் பிரதிகளின் பிரபஞ்ச விளையாட்டாக இருக்குமோ தெரியாதாம் பிஷாரடிக்கு. ரோகிணி பல ரோகிணி பிரதிகளின் தொகுப்பாக இருக்கலாம் என்கிறார் பிஷாரடி. ரோகிணி லிஸ்பன் திரும்ப போய் அங்கிருந்து ஸ்பெயின் போன போது காணாமல் போனதாக தெரிகிறதாக சொன்னார் அவர். பிரதிகள் தம்மளவில் ஆட்டம் நிறுத்தியிருக்கக்கூடிய அபூர்வமான சம்பவமாக இருக்கலாம் அது. போர்த்துகல் பேரரசின் தலைமை பிரதிநிதி இம்மானுவல் பெத்ரோ போர்த்துகீசிய படை கெரிசோப்பாவில் இருந்து பின்வாங்க காரணகர்த்தர் என்று குற்றம் சாட்டப்பட்டு சீன நாட்டுக்கு பிரதிநிதியாக அனுப்பப்பட்டார் என்றும் அதன்பின் சீன பெருநகர ஜனத்திரளில் அடையாளம் தொலைத்தார் அவர் என்றும் பிஷாரடி குறிப்பிட்டார். நேமிநாதனுக்கு மனைவியான ரஞ்சனாதேவி யுத்த காலத்தில் கருவுற்றிருந்து அவன் இறந்த பிறகு பெற்றெடுத்தது அவர்களுடைய மகள் சென்னபைர நிரஞ்சனாவை. அந்த பெண் கெலடி மாநில அரசு கவர்ந்தெடுத்த கெரிசோப்பாவை அவளுடைய பதினாறாம் வயதில் திரும்ப பெற பாதுகாப்பு அரசரான விஜயநகரம் ஏற்பாடு செய்திருந்தது. கெலடி நாயக்கர் வம்ச அரசு சற்று தளர்ந்த நேரம் அது. எனினும் நோய் கண்டு நிரஞ்சனா காலமாகிவிட்டாளாம். அவளை பலிகொண்ட விஷ காய்ச்சலுக்கு புதிதாக உயிர்த்த போர்த்துகீஸ் கார்டல் நிதிக்குழுவை காரணம் காட்டக்கூடாது என்று சொல்லிவிட்டார் பிஷாரடி. மற்றபடி தெரிசாவுக்கும் சங்கரனுக்கும் மகனான மருது திலீப் ராவ்ஜியின் மகள் கல்பாவை கல்யாணம் செய்து கொண்டதையும், திருமணத்துக்கு சங்கரன், அவர் மனைவி வசந்தி, இன்னொரு மனைவி தெரிசா தில்லியிலிருந்து வர முடியாதபடி செப்டம்பர் பதினொன்று அசம்பாவிதம் காரணம் ஒத்தி வைக்கப்பட்டு அடுத்த மாதம் நடந்ததாம். இரட்டை கோபுரங்கள் மேல் விமானம் செலுத்தி மோதிய தீவிரவாதிகள் அந்த விமானத்தில் சங்கரனை பிடித்து போனதாக சங்கரன் இரண்டு வாரம் சித்தம் கலங்கி இருந்தாராம்.
நல்ல வேளை விரைவில் மீண்டாராம். திலீப்பின் மகன் அனந்தன் தன் நண்பன் வாசுவை ஒரே பாலின திருமணம் செய்து கொள்ள உத்தேசித்தது வாசுவுக்கு கனடா நாட்டு பெருநகரம் வான்கோவரில் பிரபல போர்த்துகீஸ் வர்த்தக நிறுவனத்தில் கமாடிட்டிஸ் சீஃப் டீலர் உத்தியோகம் கிடைத்ததால் ஒத்திவைக்கப்பட்டதாக செய்தி. சாரதா தெரசா அம்பலப்புழை ஜான் கிட்டாவையர் சைவ உணவகத்தில் அவருடைய ஐம்பது சதவிகித பங்கையும் திலீப் ராவ்ஜிக்கு விட்டுவிட்டு இங்கிலாந்து மேற்கு யார்க்ஷயர் கால்டர்டேல் சிறுநகரில் தன் தந்தூரி இந்தியன் வட இந்திய உணவகத்தை திறந்து விட்டதாக செய்தி. அமியும் முசாபரும் அவளுக்கு உணவக நிர்வாகத்தில் உதவியாக இருக்கிறதாகவும் செய்தி. ஜான் கிட்டாவையர் தென்னிந்திய சைவ உணவகத்தை யார்க்ஷயரில் நடத்தினால் பிசினஸ் பீத்து கொண்டு போகும் என்று முசாஃபர் கருதுகிறார். கால்டர்டேலின் முதல் தென்னிந்திய சைவ உணவகம் விரைவில் தொடங்கப்படலாம். பிராட்ஃபோர்டிலும் மான்செஸ்டரிலும் கூட. வேறு தகவல் இருந்தால் ட்விட்டர் நேரடி செய்தியாக தருகிறேன். உள்பெட்டியை தயவு செய்து அவ்வப்போது திறந்து பாருங்கள் என்று எழுந்து போனார் அவர். இன்றும் நாளையும் அம்பலப்புழை கிருஷ்ண அம்பலத்தில் கல்யாண சௌகந்திகம் கதகளியாம். பீமன் பாஞ்சாலிக்கு மனமிக்க சௌகந்திக மலர் பறித்து வந்ததை சொல்லும் ஆட்டக்கதை அது. மகாபாரத கிளைக்கதை. ராத்திரி ஒன்பதுக்கு தொடக்கம். நீரும் வருவீரா என கேட்டார் பிஷாரடி பிரதி. நாளைக்கு வருகிறேன் என்று விடை பெற்று நேற்றும் இன்றும் நாளையும் வரிசை மாறிய யாருடைய பிரதியோ ஆன நான் எழுந்து உள்ளே போனேன். கிருஷ்ணார்ப்பணம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் இரா முருகன் பற்றி ஒரு சிறு முன்னுரை. எழுத்தாளர் இரா முருகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் சிவகங்கையில் பிறந்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள்,
பதினோரு நாவல்கள்,
ஒரு கவிதை தொகுப்பு, தகவல் தொழில்நுட்பம் குறித்த இரண்டு புத்தகங்கள், இரண்டு தொகுப்பு நூல்கள் மற்றும் ஏராளமான கட்டுரைகள் எழுதியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இவரது பெரும் சரித்திர நாவல் மிளகு வெளிவந்துள்ளது.
கதா விருது, இலக்கிய சிந்தனை விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, லில்லி தேவசிகாமணி விருது,
விஷ்ணுபுரம் இலக்கிய விருது
உள்பட பல்வேறு விருதுகள் பெற்றுள்ளார். இவர் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியதுடன் இரட்டை தெரு என்ற குறும் படத்தில் நடித்தும் இருக்கிறார். ஐபிஎல் கிரிக்கெட் வீரர் அஷ்வின் முருகனின் தந்தையும் இவரே.